புது பலன் அப்படி சொல்லும் பொழுது இதுவரை கிடைக்காத பலன், நாம் இதுவரைக்கும் பாத்திராத பலன். பாருங்க, எண்ணாகமம் 23:22 இஸ்ரவேல் அந்த எகிப்திலிருந்து புறப்பட்டவர்களுடைய பலன் எப்படியாகப்பட்டதாக இருந்தா காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன். ஆனா புதிய ஏற்பாட்டிலே உங்களுடைய பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்குன்னு சொல்லும் பொழுது காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அல்ல, கர்த்தருடைய பலன் நம்மிலே விளங்கும். காத்திருக்கும் போது கர்த்தர் நம்முடைய சரீரங்களை, ஆவியை, ஆத்துமாக்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். மோசே மரிக்கும் போது பாருங்க, உபாகமம் 34:7 அவன் 120 வயசா இருந்தான். அவன் கண்கள் இருளடையவும் இல்லை, அவன் பலன் குறையவும் இல்லை. சோதரம், நம்முடைய சரீரம் ஆசீர்வதிக்கப்படணும். கர்த்தர்ட்ட ஜெபத்துல வைக்கணும். ஆண்டவரே, என் பலன் குறையும் பொழுது, என் கால்கள் தள்ளாடும் போது நீர் என்னை கைவிடாம இருங்க ஆண்டவரே. அல்லேலூயா. என்னுடைய சரீரம், ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுமா? அவனுடைய ஆரோக்கியம் தான், அவனுடைய சிந்தனைகள் தான். நிறைய பேருக்கு வயசான காலத்துல சிந்தை தப்பி போயிரும், பாத்துருக்குங்க. தாத்தா பாட்டி எல்லாம் பாக்குறோம் இல்லையா, சிந்தை தப்பி போயிரும். அந்த மாதிரி நிலைமை நமக்கு வரக்கூடாது. கர்த்தரே, கர்த்தரே என்னுடைய சிந்தையாக, கர்த்தருடைய என்னுடைய பலமாக இருந்து வசனத்தை சொல்லி ஜெபிக்கணும். நரை வயதிலும் பசுமையும் புஷ்டியுமா இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. உன் கால்களை தள்ளாட விட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். வார்த்தையை பிடித்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு புது பலன், அவருடைய பலனை கொடுத்து நம்மை தாங்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். காத்திருந்து உபவாசம் பண்ணி கர்த்தருடைய சமூகத்துல ஜெபிக்கிறவர்களுக்கு தேவன் புது சந்ததியை, புது ஆசீர்வாதத்தை, புது சத்துவத்தை கொடுத்து வழிநடத்த உண்மை உள்ளவராக இருக்கிறார். அப்ப முதலாவது காத்திருக்கணும். யோசுவா 14:11 இந்த காலேப் சொல்றாரு, மோசே என்னை அனுப்புகிற நாளில் இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்குள்ளே இருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, நம்ம சரீரத்திலே சோர்ந்து போய் விடக்கூடாது. ஒரு தலைவனோ குடும்ப தலைவியோ ஒரு வேற முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க சோர்ந்து போயிட்டாங்கன்னா அவர்களுக்கு கீழே உள்ளவர்கள் சோர்ந்து போய் விடுவார்கள். நம்மளை பார்த்துதான் மற்றவங்க. நாம தான், ஆண்டவர் நம்மளை தான் சொல்லியிருக்கார், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள், பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள். அல்லேலூயா. அப்ப நாம தேவனுடைய பிள்ளைகள் புது பலன் அடைந்து கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம உற்சாகத்தை பாதுகாத்துக் கொள்ளணும். நம்மளை பார்க்கிறவங்க சந்தோஷப்படணும். நம்மில் இருந்த உற்சாகம் அவர்களை தொற்றிக் கொள்ளணும். ஆவியில ஆத்துமால அவர்கள் பலன் கொள்ளணும். ஆவி ஆத்துமால பலன் கொள்ளும் போது சரீரத்துல ஆட்டோமேட்டிக்கா பலன் வந்துடும். அல்லேலூயா. அப்ப நாம புது பலன் அடையணும்னா தேவனுடைய சமூகத்துல விதைச்சிருக்கணும், பேசியிருக்கணும், தியானிச்சிருக்கணும், கர்த்தருக்குள்ளே நடந்திருக்கணும், சஞ்சரிச்சிருக்கணும். ஒவ்வொரு ப்ராசஸா வரும். அப்ப காத்திருந்து வரும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் பலன் என்னன்னா புது பலன். இதுவரை நம்ம அனுபவிக்காததை நம்ம அனுபவிக்க போறோம். சரீரம் ஆசீர்வதிக்கப்படும். நெகேமியா 8:10 சொல்றது இல்லையா வசனம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். அல்லேலூயா. யோபு சொன்னது போல கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சரிங்களா? எந்த சூழ்நிலையிலும் ஒரு இழப்பின் மத்தியிலே, ஒரு நஷ்டத்தின் மத்தியிலே, ஒரு தோல்வியின் மத்தியிலே யார் ஒருத்தர் சந்தோஷமா இருக்கிறானோ அவன் பாக்கியவான்.